அனைவருக்கும் வணக்கம். பணம் ஒருத்தருக்கு லைஃப்பில் எப்போ வரும்? குரு தனக்காரகன், சுக்கிரன் செலவாளி, சுகபோக வாழ்க்கை, எதையும் ஒரு லக்ஸரியாக ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. பொதுவாக குரு பணத்தை கொடுப்பார், பணத்தை கொடுக்கறது குரு, செலவு செய்கிறது சுக்கிரன். இருவரும் இருக்கும் நிலையை பொறுத்து. சரி, ஒரு ஜாதகத்தில் கேள்வி இதுதான், பணம் எப்பொழுது வரும்? ஜாதகம் திரையில் வருது. லக்கணம் மீன லக்கணம், லக்கணத்தில் புதன், 2இல் சூரியன், 3இல் சுக்கிரன், 5இல் சந்திரன், 6இல் குரு, சனி, செவ்வாய், ராகு, 4 கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்குது. லக்கணத்துக்கு 12இல் கேது. இப்போ நடந்து கொண்டிருப்பது சூரிய திசையில் சனி புத்தி நடப்பில் இருக்கும், நடப்பில் இருக்குது. சூரிய திசையில் சனி புத்தி 16/2/2025 வரைக்கும் சூரிய திசையில் சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த சூரிய திசை 28/4/2027 வரைக்கும் சூரிய திசை நடப்பில் இருக்கும். இந்த லக்கணத்துக்கு 6 குடையவன், இந்த லக்கணத்துக்கு 6 குடைய சூரியன் உச்சமாகி குடும்பஸ்தானாதிபதியோடு பரிவர்த்தனை ஆகி வலுப்பெற்ற நிலையில் எந்த சுபகிரக தொடர்பும் அங்கே இல்லை. அப்படிங்கிற நிலையில் சூரிய தசை 6 குடையவன் குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன நடக்கும்? கடன் நிறைய வாங்க வேண்டியது இருக்கும். இந்த லக்கணத்துக்கு அவர் யோகர் அல்ல. இந்த லக்கணத்துக்கு 6 குடையவன் கடன், நோய், எதிரி என்ற 6ஆம் பாவத்தினுடைய அதிபதி. ஒரு கடன் அதிகம் வாங்கணும் அப்படின்னா 6ஆம் பாவகம், 6ஆம் பாவக காரகன், 6ஆம் பாவகாதிபதி. 6ஆம் பாவத்தில் அதாவது 3 பாவ கிரகங்கள், லக்னாதிபதி 6இல் மறைந்திருக்கிறார். உபய லக்னாதிபதியான குரு லக்னத்தில் மறைந்து, அதாவது நட்பு ஸ்தானத்தில் 6, 8, 12 மறைந்து நல்ல நிலையில் இருப்பது வலுவை குறிக்கும். இந்த ஜாதக அமைப்பின்படி குரு லக்னாதிபதியாகி மீனத்துக்கு மீன லக்கணத்துக்கு அதிபதியான குரு லக்கணத்துக்கு 6இல் மறைந்து நட்பு வீட்டில் இருக்கிறார். பரிவர்த்தனை நிலையில் இருக்கக்கூடிய வீடு கொடுத்த சூரியன் உச்சனாக இருக்க 6 கூடையவன் உச்சனாகி 2ஆம் இடத்தோடு குடும்பஸ்தானத்தோடு பரிவர்த்தனை ஆகும் நிலையில் வலுவாக இருக்காருன்னு அர்த்தம். எந்த சுபக்கிரக தொடர்பும் அங்கே இல்லை. லக்னாதிபதி வலுவ, லக்னம் தனித்த புதனால் புதன் நேசமாக இருந்தாலும் புதன் லக்கணத்தில் திக்பலம் பெறும் கிரகம். அப்போது புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். எதையும் வந்து கிரகித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு, எதையும் வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற அமைப்பு. லக்கணம் வலுவாக இருக்கிறது. ஆனால் லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறார். லக்னாதிபதி ராகுவுடன் குடும்பஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான, அதாவது லக்னாதிபதி குரு 2க்கும் 9க்கும் உடைய, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் உடைய செவ்வாய் 3 டிகிரியில் இருக்க, ராகு 2 டிகிரியில் இருக்க, ராகு 2 டிகிரியில் இருக்க, குரு 6 டிகிரியில் இருக்கிறார். குரு 6 டிகிரியில் இருக்க, செவ்வாய் 3 டிகிரியில் இருக்க, ராகு 2 டிகிரி, சனி 27 டிகிரியில் இருக்கிறார். இந்த 3 கிரகத்துக்கும் சனி சம்பந்தம் இல்லாத நிலையில் 23 டிகிரி விலகிய நிலையில் தான் இருக்கிறார். அப்போ சனிக்கு அங்கே குருவினுடைய தொடர்போ செவ்வாயினுடைய தொடர்போ ராகுவினுடைய தொடர்போ அங்கே இல்லை. தனித்த சனி பிடிக்காத வீட்டில் இருக்கிறார். சிம்மம் அவருக்கு பிடிக்காத வீடு. லக்கணத்துக்கு ஆதிபத்தியம் இல்லை, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத சனி. 11 12 கூடைய குரு 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு 8இல் மறைந்து விரயஸ்தான பலன் தான் அவர் செய்வார். அப்படிங்க தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் செய்தாக வேண்டும். உங்கள் புத்திநாதனாக சனியை விட 6 கூடைய கடன் நோய் எதிரி 6ஆம் இடத்தினுடைய அதிபதி வலுவாக இருக்கிறார். குடும்பஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்த்து வலுவான நிலையில் ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்புக்கு என்ன பயம், நிறைய கடை வாங்குவார். லக்கணத்தில் புதன் திக்பலம், புத்திசாலி தான். லக்கணம் வலுவாக இருக்கிறது. லக்கணம் 18 டிகிரியில் லக்கணம் 18 டிகிரியில் இருக்க புதன் 19 டிகிரியில் இருக்கிறார். அங்கே நீசம் என்று எடுக்கக்கூடாது. ஒரு திக்பலத்தில் வலுவாகத்தான் இருக்கிறார். லக்கணம் வலுவாக இருக்கிறது. லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறார். லக்னாதிபதி ராகுவுடன் கிரகணமான நிலையில் லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறார். சரி, அப்போது கடங்காரனோட தசையில், இது கடங்காரனோட தசை முழுவதும், இந்த தசை முழுவதும் கடன் இருக்கும். 2027 வரை கடன் இருந்துதான் இருக்கும், வேறு வழியே கிடையாது. ஆனால் இதை தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு லக்கணம் வலுவாக இருக்கிறது. ஆனால் லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறார். உபய லக்னாதிபதியான குரு 6இல் மறைந்திருப்பது நல்லது, நட்பு ஸ்தானத்தில் இருப்பது நல்லது. ஆனால் ராகுவுடன் கிரகணமாகி வலுவிழந்திருக்கிறார். தன்னுடைய காரகத்தை செய்து முடியாமல் ஒரு 3 டிகிரிக்குள்ளேயே தனாதிபதியும் தனக்காரகனும், தனாதிபதியும் தனக்காரகனும் 2 பேரும் ராகுவுடன் வலுவிழந்த நிலையில் 6ஆம் இடத்த அதிபதியினுடைய தசை நடக்கும் பொழுது பணம் எங்கேருந்து வரும், எப்போ வரும்னு கேட்குறார். பணம் எப்போ வரும்? கடன் தான் வரும். கடன் வாங்குற மூலிமா பணம் வரும். கடன் கடன் தான், வாங்கி தான் ஆகணும். லக்கணம் வலுவாக இருக்கிறது. லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் தசாபுத்தி அமைப்புகளில் கடனை வாங்கித்தான் ஆகணுங்கிறது கட்டாயம்.
லக்னாதிபதிக்கு அதாவது தசாநாதனுக்கு கேந்திரத்தில் சனி, தனித்த சனி, சுபகிரக தொடர்பு இல்லாத சனி, எந்த சுபகிரக தொடர்பும் சனிக்கு இல்லை. தனித்த சனி சிம்மத்தில் இருக்கும் பொழுது கடுமையான அதாவது விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய அமைப்பு. கடனை வாங்கி செலவு பண்ணி ஆகணும். கடனை வாங்கி செலவு பண்ணுறது தான் இந்த தசை முழுசாக அப்படி தான் இருக்கும். சரி, இதில் இதுக்கு மேலே ஏற்கனவே கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய அமைப்பு குரு அதாவது விரயஸ்தானாதிபதியோட புத்தி, ஆறு கூடனுடைய கடங்காரனோட தசை, கடங்காரன் ஆறு கூடையவன் உச்சமாக இருந்து பரிவர்த்தனை நிலையில் ரொம்ப வலுவான நிலையில் இருக்கிறனால நிறைய கடை வாங்கக்கூடிய அமைப்பு, குடும்பஸ்தானத்துக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய அமைப்பு, எட்டாம் இடத்தை பார்க்குறனால நிறைய தொந்தரவுகள், ஒரு பயம் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு இந்த சூரிய தசை முழுவதும் இருக்கும். 2027 வரை 28/4/2027 வரைக்கும் சூரிய தசை நடப்பில் இருக்கும். சூரிய தசை முழுவதும் வலுப்பெற்ற நிலையில் இருக்கிறனால வலுப்பெற்ற நிலையில் குடும்பஸ்தானத்திலிருந்து ஒரு உச்சனாகி ஆறாம் இடத்ததிபதி தசை நடத்தும் பொழுது நிறைய பணம் வந்து வரும். எப்படி கடை வாங்க வாங்க வாங்கி வாங்கி தான் அந்த பணத்தை தான் செலவு பண்ணி ஆகணும். சரி, இதில் இன்னொரு அமைப்பு கோச்சார ரீதியாக இங்கேயே கடங்காரனோட தசை சிம்மத்திலிருந்து சனி பார்க்கும் மூன்று பாவங்களும் அதாவது தசாநாதனும் எட்டாம் இடத்தை பார்த்து, புத்திநாதனும் எட்டாம் இடத்தை பார்த்து, புத்திநாதன் 12ஆம் இடத்தை பார்த்து, மூன்றாம் இடத்தையும் தைரியம் இழந்த நிலை. அங்கே சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சுபகிரக தொடர்பு புகழ அடையக்கூடிய அமைப்பை சனி பார்வை கெடுக்கும். அப்படிங்கிற நிலையில் சனி பார்க்கும் இந்த மூன்று பாவங்களும் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய நிலை தான். பாதிக்கப்படக்கூடிய நிலையில்தான் தசா புத்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகள், ஏகப்பட்ட விரயங்கள், பயம். எட்டாம் இடத்தை 2, 6 தசாநாதனும் புத்திநாதனும் பார்க்கிற நிலையில் ஒரு சில நிறைய பயம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் அதிபதி அதாவது எட்டாம் இடத்துக்கு ஆறில் மறைந்து ஆட்சியாக இருக்கிற நிலையில் ஒரு வகையில் எட்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். லக்னத்தில் புதன் திக்குமகலம் இருக்கிற புத்திசாலியாக இருக்கிறீர்கள். இந்த புத்திசாலித்தனம் எதையும் தப்பிக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு முக்கியமான அமைப்பு, ஆயில் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகம், கடுமையான ஜென்ம சனி, அஷ்டம சனி காலம், தசா புத்தியும் கடன் வாங்கக்கூடிய நிலையில் கடன் நோய் எதிரி என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற லக்னாதிபதி இது ஆறுக்குடையவன் தசை. தனக்கு பிடிக்காத சூரிய தசையில் சனி புத்தி எந்த நன்மையும் செய்யாது. லக்னாதிபதியுடன் இங்கே இணைந்திருந்தால், சனி சுபத்துவமாக இருந்தால் ஒரு சில நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இங்கே தனித்த சனி லக்னாதிபதி வலுவிழந்து, அதாவது தனாதிபதி வலுவிழந்து, தனக்காரகனும் வலுவிழந்து, ராகுவுடன் கிரகணமான நிலையில் ராகு தசா புத்திகள், அதனுடைய பலனை ராகு தசா ராகு புத்தி தான் கொடுத்தாகணும். அங்கே ராகுவுக்கு இந்த குருவினுடைய சுப தொடர்பும் அப்பொழுதுதான் வந்து இந்த லக்னாதிபதியினுடைய என்ன செயல்பாடுகள் என்னவோ ராகு தசை ராகு புத்தியில் தான் கொடுக்கும். இப்போது சூரிய தசை நடப்பில் இருக்கிறது. இப்பொழுது வரப்போகிற அடுத்த செவ்வாய் தசை 7 வருடங்கள், இது சந்திர தசை 10 வருடங்கள், செவ்வாய் தசை 7 வருடங்கள், 17 வருடம் கழித்து தான் ராகு தசை வரும். ராகு தசை குருவின் இணைவை, குருவை கிரகணம் செய்த ராகு தசை நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, இப்போது அதாவது நடக்கக்கூடிய தசா புத்திகள், கடை வாங்கி செலவு பண்ணக்கூடிய அமைப்பு, குடும்பத்துக்காக பயம், நிறைய செலவுகள். 8ஆம் இடத்தை 2 கிரகம் பார்க்கறனால சனியினுடைய பார்வை 3ஆம் பார்வை, சூரியன் 8ஆம் இடத்தோட சம்பந்தப்பட்டு உச்சனாகி இருக்கும் நிலையில், பரிவர்த்தனை நிலையில், வலுவாக இருக்கும் நிலையில் 2 கிரகங்களின் பார்வை 8ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு சில மன பயங்கள் வரும். அதனால் லக்னம் வந்து திக்பலத்தில் இருப்பதால் லக்கண முனையோடு ஒரு டிகிரிக்குள் புதன், ஒரு டிகிரிக்குள்ள புதன் அதாவது லக்கண முனையில் லக்கணத்தோடு ஒரு டிகிரிக்குள் இணைஞ்சிருக்கு. அங்கே திக்பலம், ஆட்சி பெற்ற பலம்னு அர்த்தம். அங்கே நீசம் என்று எடுக்க தேவையில்லை, சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கோச்சாரத்தில் சனி ராசிக்கு 8இல் கடந்து கொண்டு இருக்கிறது. ஆயில் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த கடுமையான இன்னும் ஒரு வருடத்துக்கு மனப்போராட்டம், ஏகப்பட்ட பிரச்சனைகள், கடன் எல்லாம் வாங்கி தான் ஆகணும், செலவு பண்ணி தான் ஆகணும். இதை மாற்ற முடியாது, இதை மாற்ற முடியாது. சனி 8ல் இருந்து ராசிக்கு 8ல் இருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கும். ராசிக்கு 8இல் சனி இப்போ கோச்சாரத்தில் கடந்து கொண்டு இருக்கிறது. கோச்சாரத்தில் கும்பத்தில் நடக்குது. லக்கணத்துக்கு இது ராசிக்கு 8ஆம் இடம். ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தை இப்போ 3ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பாதிக்கும், குடும்பஸ்தானத்தை பாதிக்கும். ராசிக்கு 5ஆம் இடம் அஷ்டத்தை, அது வரக்கூடிய அஷ்டத்தை பூரா தட்டி பறிக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் வகையில் நிறைய செலவுகள், குழந்தைகளால் செலவுகள், குழந்தையால் செலவுகள், குடும்பத்தில் செலவுகள், தொழில் ரீதியான ஒரு சில பாதிப்புகள், தசா புத்திகளும் சரியாக இல்லாமல் கோச்சாரத்தில் அஷ்டம சனியும் நடக்கின்ற காலம் கடுமையான சோதனை காலம், கடுமையான செலவுகள் இருக்கும், கடுமையான செலவுகள் இருக்கும். இந்த ஜாதகத்தினுடைய பலன் இதுதான். தசா புத்தியும் சரியில்லாமல் கடன்காரனோட தசை நடக்குது. பணம் எப்போ வரும்? அதுக்கு என்ன கேள்வி? கடை நிறைய வாங்கிட்டு இருக்கேன், எப்போ கட்டி முடிச்சுட்டு எப்போ கடன் தீரும், எப்போ முடியும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். கடை வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு என்ன? என்ன காரணம்? ராசிக்கு 8இல் சனி அஷ்டம் சனியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆறு கூடனுடைய தசை, கடங்காரனுடைய தசை நடப்பில் இருக்கிறது. கடங்காரனும் லக்னாதிபதியை விட வலுத்திருக்கிறார். லக்னாதிபதியை விட வலுத்திருக்கிறார். இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி அல்ல. ஆறு கூடைய கடங்காரன் குடும்பஸ்தானத்திலிருந்து பார்க்கும் நிலையில் விரயஸ்தானாதிபதியான, அதாவது 11 12 கூடைய சனி அங்கே சுபகிரக தொடர்பு இல்லாமல் தன்னோட பகை வீட்டிலிருந்து நடத்தும் பொழுது நிறைய செலவு, விரயஸ்தானத்தை பார்க்கும் நிலையில் விரயஸ்தானம், அதாவது நிறைய செலவுகளை கொடுக்கக்கூடிய விரயஸ்தானம். லக்கணத்துக்கு 8ஆம் பாவகம் வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம் ஆயுள் சம்பந்தப்பட்ட 8ஆம் பாவகத்தை சனி பார்க்கும் நிலையில் குடும்பஸ்தானத்தை 10ஆம் பார்வையாக, அதாவது 3ஆம் பாவகத்தை தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் பாவத்தை சனி 10ஆம் பார்வையால் பார்த்து கெடுக்கக்கூடிய அமைப்பு தசாபுத்தியில் நடந்து கொண்டிருந்து, கோச்சாரத்தில் சனி அஷ்டம சனியாக நடந்து கொண்டிருக்கிற காலகட்டம் கடுமையான மன போராட்ட காலம், நிறைய இழக்க வேண்டிய அமைப்பு. கடன் வாங்குறோம்னா என்ன அர்த்தம்? தாக்கு பிடிக்க முடியாத நிலை தான். குடும்பத்துக்காகட்டும் தொழில், ஏதோ ஒரு தொழிலில் பாதிப்பு, கோச்சார ரீதியாக தொழிலில் பாதிப்பு, பிறந்த ஜாதக அமைப்பின்படி தைரியம் இழந்த நிலை, விரைய செலவு, ஆயுள் பயம், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுளுக்கு ஆறில் ஆயுள் ஸ்தானத்துக்கு ஆறில் மறைந்து ஆட்சியாக இருக்கிறார். லக்கணம் திக்பலத்தில் இருக்கிறது. இந்த இடத்துல தான் லக்கணம் லக்னாதிபதியுடைய வலுவு. தாக்கு பிடிக்க முடியுமா? பிடிப்பார். லக்னாதிபதி ஆறில் மறைந்து பலவீனமாக இருக்கிறார். ராகுடன் கிரகணமாக இருக்கிறார். ஆனால் லக்கணத்தில் திக்பலம், லக்கணம் அதாவது லக்கண முனை என்பது 1 டிகிரிக்குள் புதன், 4 7 கூடிய புதன், 4 7 கூடிய புதன் லக்கணத்தில் திக்பலமாக இருக்கிறார். அவர் இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி அல்ல. ஆனால் அங்கே நீசனாக இருந்தாலும் திக்பலத்தில் இருக்கும், லக்கணத்தில் திக்பலத்தில் இருக்கும் கிரகம். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பது புத்தி கூர்மைத்தனமாக, அதாவது புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய புதன் லக்கணத்தோடு லக்கண முறையோடு சம்பந்தப்பட்டு இருப்பதால் அது கூடிய அமைப்பு, தப்பிக்கக்கூடிய அமைப்பு, அந்த எதையும் வந்து கிரகிக்கும் தன்மை, இதெல்லாம் வந்து கொண்ட இந்த ஜாதகருக்கு அதை நடந்து வெளியே வரும். அஷ்டம சனி காலம் முடியும் வரை ரொம்ப கடுமையாக இருக்கும். அஷ்டம சனி முடிந்த பிறகு தசா முடியணும், கடங்காரனுடைய தசா முடியணும். 2027 நாலாவது மாதம் வரைக்கும், 2027 நாலாவது மாதம் வரை கடன் இருக்கும். அதுக்கு வரக்கூடியது யோக திசை நடப்பில் வரும். அடுத்து வரக்கூடிய 10 வருட தசை சந்திர திசை. சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் வளர்பிறை சந்திரனாக அதிர்ஷ்டத்தை, லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் 5ஆம் பாவகம் ஐந்தாம் பாவத்தின் வழியாக ஐந்தாம் பாவகாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். சனி செவ்வாயினுடைய தொடர்பு இல்லை. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதியோன தசை ஆரம்பித்தவுடன் பணம் வரும், அனைத்து பிரச்சனைகளையும் தீரும். 2027 நாலாவது மாதத்துக்கு மேலே சந்திர தசை ஆரம்பித்ததில் உடனே ஆரம்பிச்சதுலேருந்து வரக்கூடிய அந்த அது ரொம்ப யோக தசை உங்களுக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்போ என்ன வயசு சந்திர தசையில்? இப்போ இந்த ஜாதகருக்கு 44 வயது நடக்கிறது. இன்னும் 3 வருடம் 47 வயதிலிருந்து ஆரம்பிக்க போகும். 28/4/2027 வரக்கூடிய 10 வருட தசை, 10 வருட தசா, சந்திர தசை, யோகாதிபதி தசை, ஐந்தாம் இடத்திலிருந்து நடக்கக்கூடிய இந்த லக்கணத்துக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய, வளர்பிறை சந்திரனாக இருந்து சந்திரனுக்கு கேந்திர சூரியனும் சந்திரனும் கேந்திரத்தில் இருக்கும் நிலையில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிற வரக்கூடிய அந்த சந்திர தசை ஆரம்பிச்சோன்ன பணம் வரும், பொருள் வரும், இழந்ததை மீட்பீர்கள், எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு சந்திர தசையிலிருந்து நன்றாக இருக்கக்கூடிய ஜாதகம். வாழ்த்துக்கள்.